என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. எம்என்எஃப்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். நேற்றைய தினம் ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க, இதே உடுப்போட இதே காஸ்டியூமோட. அப்போ என்னென்னு சொன்னால் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், அப்போ இரண்டு குடும்பங்களை நாங்கள் பார்க்குறதுக்கு வந்திருக்கோம்ண்டு. அந்த வகையில் நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் நற்பிட்டிமுனை அப்படிங்கிற ஒரு இடத்துல நின்று கொண்டு இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு அம்மம்மாவும் ஒரு அம்மப்பா இருந்து கொண்டு இருக்காங்க. இவங்களுக்கும் வந்து அதே ஒரு சூழ்நிலை, நேற்றைய தினம் வீடியோ பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி தான் இவங்களுடைய ஒரு சூழ்நிலையும். அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம அம்மாவுக்கு வந்து கணவர் இல்லை. ஆனால் இவங்க வந்து இரண்டு பேருமே வந்து ஜோடியாக வாழ்ந்து கொண்டிருக்காங்க. பல இன்னல்களுக்கு மத்தியில், பல வியாதி அந்த நோய்களுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் வந்து பேசுகிறத விட அவங்களுடைய நேரடியாக பேசுவோம். அப்போ நாங்கள் வீடியோ எடுத்துட்டு இவங்களுடைய கணக்கிலக்கத்தை வந்து நாங்கள் அட் பண்ணியிருந்தோம், இவங்களுக்கு வந்து நேரடியாக உதவி செய்கிற வகையில். அப்போ அந்த வகையில் இந்த அம்மம்மா வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த அம்மம்மாவுடைய மகள் அவங்களும் வந்து இதே வீட்டில் இருக்காங்க. அவங்களுக்கும் வந்து கஷ்டம்தான். ஆரம்பத்தில் வந்து நல்லா இருந்துக்காங்க, இப்போ வந்து கடுமையாக வந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காங்க. அப்போ அதில் வந்து இருந்து எனக்கு வந்து மெசேஜ் போட்டிருந்தாங்க, தம்பி எனக்கு வந்து சின்ன நம்ம கஷ்டமாக இருக்குது, இவரை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட கொண்டு போகணும், செலவுக்கு காசு இல்லை, சாப்பிட்றதுக்கு காசு இல்லை, அப்படி இப்படின்னு நிறைய பேசியிருந்தாங்க. அப்போ அவங்களோட சூழ்நிலை இப்போ எப்படி இருக்குது, அவங்களுக்கு நாங்கள் என்ன உதவி செய்ய போகிறோன்றதை நீங்கள் இந்த வீடியோ நான் பாருங்கள். அப்போ நாங்கள் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சுது, நம்ம அப்பா வந்து வெளியில இருந்து கொண்டிருக்காரு, இனம் இல்லை, இப்போ குளியலுக்குள்ளே இருந்து விட்டால் இருந்து கொண்டிருக்காரு. அம்மா அப்பாவோடையும் பேசிட்டு அம்மாவோடையும் போய் பேசுவோம். வணக்கம் அப்பா.
ஓமா, இந்த காட் காட் வருத்தம்மா, இந்த இது இது காட் வருத்தத்தில் உள்ள குப் பார்த்துக்கங்க.
ஆ அது ம் ஆ
ஆ நெருக்கி பாருவேன்.
ஆ கொப்பியில் அந்த இதெல்லாம் வைக்கி இருக்கட்டும் இருக்கட்டும்.
நான் காட் வருத்தம்மா, காட்டு வருத்தம்.
ம் ஆ
இந்த இதுக்கு இது கஷ்டத்தில் நான் படுறம்மா. கஷ்டமாண்டா இதாக
இப்போ சாப்பிடுதீங்களாமாப்பா?
இல்லைம்மா, சாப்பிடல எல்லாம் இப்போ இதாக இல்லைம்மா.
ஏன் சாப்பிடல?
நீ நான் என்ன இப்போ பத்து வருஷம்மா, நீ பத்து வருஷம், ஒரு நாள் ஒரு நாள் ரெண்டு நாள் பத்து வருஷம்மா.
ஆ இந்த வருத்தம் வந்து
இந்த இப்போ இந்த இது வந்து
இந்த காலில் வந்து ஃபுல்லாக வந்து இப்போ கட்டு போட்டுக்கு வந்துருக்கலாமாப்பா?
இந்த இதோட நாலு அஞ்சு இடம் பட்டிருக்கு.
ஆ
இப்போ பட்டிருக்குமா பட்டிருக்கு. எப்படி இருக்குமா?
ஆ
ம் இதான் இந்த காட்டு வருத்தம்.
இப்போ அம்மாப்பாவுக்கு என்ன வேணும்? என்ன வாங்கி தர?
என்னம்மா சாப்பாட்டுக்கு புதிய இதுதாம்மா.
ம் சாப்பாடா வேணும். ஆ அதான் என்ன சாப்பாடு வேணுமாப்பா?
நான் சாப்பிட்றேன் இந்த இதாம்மா, சோறு தான் சாப்பிட்றேன்.
ஆ ஆ இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு ஆமாப்பா?
எனக்கு இப்போ வயது இப்போ எண்பது ஆகுது.
ஆ எண்பது வயசு என்ன? ம் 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 சரியாப்பா இருங்க, நான் அம்மம்மாட்ட கொஞ்சம் பேசிட்டு வரேன்.
ஆ.
இந்த நிற்காங்க அம்மம்மா, இந்த நிற்காங்க அம்மம்மா.
ஓ.
அப்போ அம்மம்மாக்கள் வந்து இந்த வீட்டில் இருந்து கொண்டு இருக்காங்க. அவங்களோட மகளுக்கு வந்து வேறு அவங்கள பக்கம் இருந்து கொண்டு இருக்காங்க. மகளாலையும் வந்து பார்த்து கொள்ள முடியாது, அவங்களும் கஷ்டம் தான்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ வணக்கம் அம்மம்மா.
வணக்கம் ஐயா. வணக்கம் அப்பா.
இப்போ என்ன மாதிரி அம்மா, எப்படி போகுது உங்களோட வாழ்க்கையில்?
நாங்கள் இப்போ நான் சொன்னேன், நானே நான் தம்பி, எனக்கு அண்டைக்கு அண்டாது எனக்கு தாரத்துக்கு ஒரு மனுஷரும் இல்லை.
ம்.
நான் நேற்று நான் கஷ்டப்பட்டு இங்கே நான் போய் ஒரு ஆள்கிட்ட காசு வாங்கி வந்தேன். அவர் இன்றைக்கு மருந்து கட்ட கொண்டு போனது.
ம்.
இன்றைக்கு கிளினும் அவருக்கு இந்த காசு காசு நான் என்ன இப்போ அந்த சோத்தை அரிசி அடுப்பில் ஓட்டு திரிக்க
ம். இப்போ அவங்க வைத்தியசாலையில் என்ன அம்மம்மா சொல்லிக்காங்க?
சாப்பாடு இப்போ என்னண்டா வே ஒன்றொரு நாளைக்கு கொண்டு மருந்து கட்ட சொல்கிறாங்க.
ம்.
அதை கட்டியும் அது கால் சோமாகுது இல்லை, சிவப்பாக தான் இருக்கி, தோண்டின மாதிரி அப்படியே இருக்கி.
ம்.
அது சொல்கிறாங்க ப்ரைவேட்டாக கொண்டு கட்டுனா கொஞ்சம் சோமா வருமான்றாங்க. இப்போ இந்த மருந்தை வச்சு கட்ட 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 அது சோம் வருது இல்லை, அப்படியே இருக்கு அந்த காய்.
ம். இப்போ சாப்பாட்டுக்கு என்ன மாதிரி அம்மா?
சாப்பாடு கஷ்டமா அப்பா. நான் சொன்னேன்னு நேற்று முழுக்க உப்பு தண்ணியும் சோறும் கொச்சாத்தூளும் சோறும் தான் அவருக்கு கொடுத்தேன்.
ம். ம்.
வேற ஒரு சாப்பாடும் இல்லை.
என்னண்டா மாமா, நம்ம வந்து இப்போ போயிட்டு ஒரு மாதம் இருக்கு நான் வந்து போய்.
ஓ, ஒரு மாதம் இருக்கும்.
இப்போ நம்மளோட உங்களோட அந்த கணக்கிலக்கத்தை வந்து ஆட் பண்ணியிருந்தோம் பேங்க் அக்கௌண்ட்டு.
ஆ, எங்களுக்கு வரலப்பா.
இப்போ ஒரு உதவியும் வரலையா மாமா?
நான் போய் நான் போய் புத்தகத்தை போட்டு பார்த்தேன், நான் வரல.
போய் பார்த்து நீங்களா பதிஞ்சு நீங்களா? ம்.
எடுத்து போட்டு தான் உங்களுக்கு கோல் எடுத்து கேட்டேன், என்னம்மா இது போய் எனக்கு உதவி ஒன்றும் இல்லையான்னு கேட்டதுக்கு நீங்கள் எப்படி சொன்னீர்கள், வந் வந்தாலும் வருமாம்மா நீங்கள் பாருங்கன்ட்டு சொன்னீர்கள்.
ம். ஓ.
போய் பார்த்தேன்.
ஓ, இப்போ எங்களோட கையில் இல்லை தானே மாமா.
ஆ,
இப்போ எங்களுக்கு வந்து உங்களோட கஷ்டத்தை உங்களோட சூழ்நிலையை வெளிக்கொண்டு வரலாம்.
இன்றைக்கு ஒரு ஆள்கிட்ட அந்த அந்த சந்தில ஆள்கிட்ட தான் அதுக்கு இன்றைக்கு கடனுக்கு இந்த அரிசியை வாங்கிட்டு வந்து நான் சோறு ஆக்கினேன்.
ம்.
இந்த காசு எடுத்து தாரேன்ட்டு சொல்லி தான் அந்த காசை எடுத்து அவருக்கு கொடுப்போன்ட்டு போட்டு தான் அந்த அரிசி வாங்கிட்டு வந்தேன்ப்பா. வேறு எனக்கிட்ட ஒரு வழியும் இல்லை. ஒரு மனுஷன் அஞ்சு ரூபா காசு கேட்டாலும் இல்லைன்ட்டு வாங்க, வச்சு தில்லன்ட்டு வாங்க, இந்த பணக்கார ஆக்களும் இல்லைன்ட்டு வாங்க.
ம். ம். ஆ.
அப்படி அந்த நிலைமையில நான் இருக்கேன். பிள்ளைகளும் கட்டி நாங்கள் போகல. இன்னொரு ஆளுக்கு இன்றைக்கு அவக்கு சீனி இன்றைக்கு ஆப்ரேஷன் பண்ண போவாங்க. அவரை பார்ப்பாங்க, நம்மளை பார்ப்பாங்கயா இல்லை.
ஆ.
வேகு வேகு வேட புருஷன் பொல்லாத ஆள் ஒரு குடம் தண்ணி எடுக்க விட மாட்டார். இங்கே பாருங்க, நான் தண்ணி மழையில பிடிச்சி பிடிச்சி வைக்கிறேன் தண்ணியை. வேட புருஷன் பொல்லாத ஆள், நாங்கள் போடுறதும் இல்லை. இந்த இந்த கால் இந்த மனுஷன் கால் வைக்க விட மாட்டாங்க. சரியாக இது இருக்கு. அப்படியான இருக்கும்.
ம். நாங்களும் என்னம்மா செய்கிற, இப்போ உதவி வந்தால் தானே தந்தா தானே கொண்டு தரலாம்.
எங்களுக்கு சிறு சிறிய நான் அந்த மருந்து சாமான் கட்டுறதுக்கு உதவி செய்தேன்டா எனக்கு கோடி கோடி புண்ணியம் கிடைக்கும். அதுதான் எனக்கு தெரிஞ்சு.
ம்.
எனக்கு சாப்பாடு இல்லாட்டியும் பரவாயில்ல, இந்த காலை விளஞ்சோ மஞ்சள் பார்த்தல கடியன சொத்து நேரம் கடியன வருது.
ம்.
நாம காணாது
காலையில் வந்து கடிய நேரு கடிய நேர்றது கூட ஐயாவுக்கு தெரியாம இருக்குது.
தெரியாம இருக்கு. நான் இப்போ உப்பு பிஸ்கெட் கொடுத்தேன் ஐயா.
ம்.
இந்த உப்பு பிஸ்கெட்டை சாப்பிட்டு திக்க கூட அந்த கடியன இருக்கு.
ம்.
உப்பு பிஸ்கெட் கொடுத்தாரு. டீ இந்த பிளேன் டீ உப்பு பிஸ்கெட்டு கொடுத்து ஆஸ்பத்திரி வந்து இப்போ வந்து இறங்கினவர்.
அழாதீங்கம்மா, நீங்கள்
இப்போ ஆஸ்பத்திரியால் வந்து இறங்கினேன்.
நீங்கள் அழாதீங்க, கண்ணத்துறீங்க, என்ன செய்யற இப்போ என்னண்டாமாம்மா? இப்போ சாப்பாட்டுக்கு அப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க? இப்போ உங்களுக்கு எப்படி என்ன
சாப்பாடு நான் சொன்னேன் ஐயா, நான் இப்படி தான் கடன் பாட்டு வாங்குறேன், அந்த காசை எடுத்து கொண்டு அவங்களுக்கு பிச்சு வச்சு போட்டு பேருக்கு மருந்து செய்தா சரி என்றது.
இல்லை ப்ரோ.
பிறகு கடன் கேட்டு தெரியணும்.
ம்
ஒரு அஞ்சூறுரூவா தாங்கம்மா, அந்த காசு எடுத்து தாரேன்னு ஒரு ஆக்கள்கிட்ட கேட்டு தான் வாங்கி எடுக்கிறேன். வேற வாரவு இந்த சாப்பாடுக்கு எனக்கு இல்லாடி இந்த ஆஸ்பத்திரி செலவு கூடம்மா.
மாதாமம்மா உங்களுக்கு எவ்வளோ அம்மா செலவாகுது சாப்பாட்டுக்கு? அதுக்கு
நீ இந்த இப்போ நாலு நாலாயிரம் நாலு நாலாயிரம் ரூபா கொடுத்துருக்கேன்.
எவ்வளோ வருது?
இப்போ இந்த இப்போ கிட்ட இல்லை, இப்போ இந்த ஆட்டோ காசு இன்னும் ஒரு ஆயிரம் ரூபா காசு கொடுக்கறதுக்கு இப்படியே வந்து கொம்பிட்டு போகிறேன்.
ஆ
நான் என்ன காசு எடுத்து அவனுக்கு ஃபோன் பண்ணுறேன், நீ வாங்கன்னு சொன்னேன் நான் அவர்கிட்ட.
ஆ
ஆமான்ட்டு போகிறேன். நான் இப்படி தான் ஆக்கள்கிட்ட வாங்கி தான் செலவழிச்சிட்டு போகிறோம். இந்த காசு எடுத்தா வெளியே கொடுத்து போட்டு நிம்மதியாக இருக்கிறேன்.
ஆ
அதுதான் எனக்கு இவ்வளவுதான். வேற ஒன்றுமே எனக்கிட்ட ஒரு வழியும் இல்லை. ஒரு டைம் போகவும் மாட்டேன், தெரிய மாட்டாங்க, கேட்டாது இல்லைன்றாங்க. ஏன் இந்த சௌரம் மிதிக்குத்தான் ஒருத்தரும் இல்லைன்றாங்க.
ம்
நான் போகிறது ஐயா.
ம் சரியாம்மா, வந்து கொஞ்சம் யோசிக்காதீங்க. என்னென்னு சொன்னால் இப்போ உங்களோட அந்த கணக்கிலக்கத்தை வந்து நாங்கள் கட் பண்ணியிருந்தேன் நேரடியாகவே உதவி செய்யக்கூடிய மாதிரி. இப்போ எங்கட கையிலையும் இப்போ இல்லை, ஒன்றுமே இல்லை. இப்போ உங்களோட கஷ்டத்தம்மா நாங்கள் வந்து தெரியப்படுத்தலாம். ஓகே, உங்களுக்கு கஷ்டம் அப்படின்னு. இப்போ உதவி செஞ்சதுக்கு அப்புறம் அம்மா எங்களுக்கே தெரியும், ஓகே உங்களுக்கு இவ்வளோ உதவி கிடைச்சிருக்குண்டு.
ஆ
இப்போ தாரா தான் கொண்டு வந்து தரலாம்.
ஆ
அப்போ அந்த வகையில் அம்மா இது வந்து இப்போ உங்களுக்கு வந்த உதவியும் இல்லை.
ஆ
இப்போ அந்த அண்ணா வந்தானா இப்போ கஷ்டம் எங்கே இருக்கோ தம்பி விருப்பப்படுறாங்களுக்கு பார்த்து கொடுங்கன்னு சொல்லியிருந்தார்.
ஆ ஆ
ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ஜெபனேசன் என்கின்ற ஒரு அண்ணா. அப்போ இதில் வந்து ஒரு பதினையாயிரம் ரூபா இருக்குது. இதை இப்போதைக்கு ஒரு உங்களோட செலவுக்கு வச்சுக்கொள்ளுங்க.
ஆ
கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த அண்ணா இப்போ இந்த உதவி செய்த இந்த அண்ணாவை உங்களுக்கு மேலதிகமாக உதவி செய்ய முன் வரலாம்.
ஆ ஆ
இல்லைன்னு சொன்னால் சில வேலைகளில் வீடியோ பார்க்குற உறவுகளும் முன் வரலாம், முன் வராமலும் போகலாம்.
ஆ
அது வந்து நம்ம கையில் இல்லாமம்மா கண்டிப்பாக உதவி கிடைச்சா கொண்டு தரோம்.
ம்
சரியா?
ஆ
இதில் இருக்கா பாருங்க எவ்வளோ இருக்குன்னு எண்ணி.
அது என்னதும்மா நீ எனக்கு உங்களுக்கு தெரியும் தானே மானி, நீங்கள் என்ன ஆ பதினஞ்சு இருக்குமா?
இல்லை நீங்கள் எண்ணி பாருங்க. என்ன இல்லை இல்லை பார்க்குற அவங்க அந்த உதவி செய்த அண்ணாவுக்கு தெரியுதானே வேணும். அவன் இப்போ இந்த உதவி செய்த அந்த அண்ணாவுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
ஆ நம்பிய சொல்கிறேன்.
ம்
அந்த ஒரு கோடி கோடி அவருக்கு கோடி கோடி புண்ணியம் கிடைக்கும். அதான் எனக்கு தெரிஞ்ச இந்த மனுஷன்ட்ட காலை சுகமாக்குறதுக்கு தான் நான் இந்த பாடு படுத்துட்டேன். என் சாப்பாடு இல்லாட்டியும் தண்ணியை குடிச்சிட்டு கலந்துக்குவேன். சாவைக்க தான் குத்துறன்றது வெட்டுறன்றது என்ன பத்துறன்றது. நான் அந்த பட்ட பாடு தெரியுமா? என்ன வேற பட்ட கொண்டு போகிறதுக்கு பா பார்த்தேன் ஒருவரும் இல்லை. ஒரு காலையெல்லாம் கொண்டு போய் அந்த காலை ஜன இப்படி பத்து தான் குத்துறான்றாரு சொல்லி மருந்தெடுத்து கட்டிட்டு வந்த ஐயா.
ம்
எனக்கு வேற இப்போ பிரைவேட்டாக உள்ள செய்கிறதுக்கு தான் நான் ஓடிக்கிறேன். ஆஸ்பத்திரியில் சரி வருதில்லை.
ம்
அவருக்கு இந்த சிவத்த மருந்த மருந்தை மட்டும் கட்டுவாங்க, அது சரி வரலை ஐயா. நான் அந்த குளிக்க வாக்கக்கூடிய அவற்றை காலை செட்டோடு ஊற்றி கழுவக்கூடிய நான் இந்த மனதில் இதை நிறுத்தி நான் கழுவுறேன். என்ன பாருங்களேன், சித்திரம் பூஜை வேண்டா பாருங்களேன். நானு உங்களோட கண்ணால பண்டேது தானே.
ம் சரியாம்மா, ஒன்றும் யோசிக்காதீங்க. உங்களோட உடம்பை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க சரியாம்மா? சாப்பிடுங்க டைமுக்கு. ஏதோ எங்களால் முடிஞ்சதாம்மா. கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு யாராவது உறவுகள் முன் வந்து உதவி செய்தாங்கண்டா கொண்டு தரேன் சரியாம்மா?
ஆமாம்,
அப்படியே அந்த அம்மா அந்த வீட்டை இருக்கா காட்டுங்க அப்படி உள்ள.
புண்ணியம் கிடைக்கும். அந்த வீட்டை பாருங்கப்பா, நான் என்ன வச்சிருக்கேன்னு பாருங்க.
ம்.
இந்த வீடு எதுக்காக படுக்கிறோம்?
இப்போ இரவேல இதுக்குள்ள நம்ம இருக்கிறோம்.
அந்த உடம்பு வலியை போட்டுட்டு படுக்கிறப்பா. ஒரு பேன் இல்லை சாமான் ஒரு பல்பு தருவாங்க, அதுக்கு அஞ்சூறுரூவா காசு கொடுத்து அரை கேட்காங்க அவனு.
ஆ.
இல்லாட்டி விளக்கத்தை அமைச்சிட்டு படுக்கிறேன்.
இப்போ சமைக்கிற அம்மா நீங்கள் இப்போ இங்கே வெளியே வெளியே தானே சமைக்கிறது?
அது அந்த வழியால் அம்பி இந்த கொல்லியில கொட்டி போட்டு வைக்கிறேன்.
ஆ.
அதுதான் சமைக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை நம்மகிட்ட.
சமையல் விட அம்மா இங்கே பாருங்க, சமையல் செய் செய்கிறதுக்கான ஒரு இடத்தை. இதான் வந்து அந்த அம்மாவோட ஒரு கிச்சன். அந்த பக்கம் என்ன டாய்லெட் ஆமாம்மா? அது டாய்லெட்
அதுவும் இதாக கட்டி தந்தவிய, அந்த சுவட்டால இதால கட்டி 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 தந்தவிய.
என்னதால? ஆ.
ஓ,
டாய்லெட்டுக்கு பக்கத்துலேயே வந்து அவங்களுடைய அந்த சமையல் அறை இருக்குது.
நான் இப்போ இந்த சோத்தை அரிச்சு போட்டுட்டு முடுக்கலையே கண்ட பார்த்து நான் சொதி வச்சுக்கிட்டேன்.
ஆ.
நான் முடுக்கலை சொதியை வச்சு தாரைக்கு வச்சு போட்டு சொதியுடைய நான் சாப்பாடு அந்த கொச்சிக்கத்தூள் கொடுத்தோடய அவருக்கு நெஞ்சரிக்குதான் ரெண்டு போட்டு சொதியை வச்சு தாண்டி முடுக்கலை அஞ்சு போட்டு சொதி வச்சேன்.
ம். ஆ. ஆ. ம் சரி அம்மா, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்.
ம்
என்ன செய்யறது ஒன்றும் யோசிக்காதீங்க சரியா?
ஆ ஆ
கண்டிப்பாக ஏதாவது உதவி கிடைச்சா நாங்கள் கொண்டு தாரோம்.
ஓமானாரி உங்களுக்கு புண்ணியம் கிடைக்குமானாரி. எங்களை எப்படி எவ்வளோ பார்த்து எங்களுக்கு ஆ
என்ன செய்யணும், நம்ம எல்லாருக்கும் உதவி செய்யணும்னு எங்களுக்கு ஆசை ஆமாம்மா, எடுத்து எடுத்து கொடுக்கணும்ண்டு.
உங்களுக்கு கோடி கோடி புண்ணியம் கிடைக்கும் அம்மாப்பா.
ம்.
இந்த மனுஷன் காலை கொஞ்சம் சுகமாக்கிட்டாங்க. எனக்கு வேற ரெண்டு சோறு இல்லாட்டியும் பரவாயில்ல மானாரே, வேற காலுகளும் சுகமாக்கி தாங்க மானாரே. அதான் நான் கேட்கிறேன். எனக்கு பல பல யோசனையும் பாரு கொசியாம வைக்கிற நேரம் போய் வச்சிருமா காலை கலட்டிட்டு வாங்க ஆண்டு யோசனை மானாரே.
ம்.
இந்த கலட்டினா என்னை தூக்கி சாத்தவர் ஆறு மானாரே இருக்கிறேன். அதான் எனக்கு இப்போ கவலை கூட. வேற தூக்கி சாத்த நாம டொய்லெட்டுக்கு எப்படி கொண்டு போறேன்? இப்ப பிடிச்சி பிடிச்சி தான் நடந்து வாரேன்.
ம்.
வாடகை ஒன்று அரைக்கி விட்டு போட்டு தான் அனுப்ப வந்து இது சோறு ஆக்கு.
சரி அம்மா, ஒன்றும் யோசிக்க வாங்க. அவட அம்மா அப்பாவோட பேசி.
என்ன மகன்
ஓ என்ன போயிட்டு வரட்டோம் நாங்கள்.
போயிட்டு வாங்கம்மா, நீ நீ பார்த்துக்குங்க.
ம்.
என்ன மகன் இதாக நாங்களும் இந்த இதை நம்ம
ஓ இந்த காசு கொடுத்தீங்க நம்ம அம்மாப்பா அம்மா மாட்ட இந்த காசு கொடுத்துட்டீங்க பதினையாயிரம் ரூபா.
ஆ எவ்வளோ ஆ
இதை இப்போதைக்கு வச்சுக்கொள்ளுங்க. கா போதுமா உங்களுக்கு?
காணாதேம்மா, நீ என்னை ஏற்றி இணைஞ்சிது போ காணாதம்மா தங்கம் காணாதம்மா.
ஓ. ஓ காணா என்ன?
இந்த அஞ்சூறுரூவா வந்து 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 ஆறு கடன் வந்து வாங்கி கொடுக்கணுமா இதாக இருக்கு. இப்போ எப்போம்மா என்ன
சரியம்மா, பாப்பா ஆமாப்பா, நாங்கள் திரும்ப அப்புறம் வாரோமே சரியா?
என்னவோமான் தங்கமான என்னென்னு ஒரு வழியை நெஞ்சு சிரிக்கிற
ம்.
அப்போ என்னண்டாமாப்பா, இப்போ உங்களோட கஷ்ட நிலைமையை வந்து எங்களால் வந்து வெளிக்கொண்டு வர தான் முடியும்.
ஆ ஆ
இப்போ உதவி செய்கிறது எல்லாமே வந்து நம்முடைய பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் கையில் தான் இருக்குது.
ஓ ஓ ஓ ஆ ஆ சரி.
கண்டிப்பாக அவங்க செய்தாங்கண்டாமாப்பா ஒன்று செய்வோம், சரியா? இப்போ நிறைய பேருடைய வாழ்க்கை வந்து ஒரு வீடியோலேயே மாறி இருக்குது, நிறைய பேருடைய வாழ்க்கை மாறாமலும் போயிருக்குது.
ம்
எங்களோட கையிலையும் இல்லை.
ஓ
இப்போ நாங்களும் என்ன செய்யறது, இப்போ எங்களுக்கு கூட அந்த வீடியோ எடுத்து போட்டதுக்கு கூட தெரியும், ஓகே உங்களுக்கு வந்து இவ்வளவு பணம் கிடைக்குது, இவ்வளவு காசு கிடைக்குதுன்றது.
ஓ ஆ ஆ ஆ
நாங்கள் உங்களோட அக்கௌண்ட் நம்பரை நேரடியாக கொடுத்தீங்க தானே உதவி செய்கிறவங்க உங்களுக்கு நேரடியாக செய்வாங்க.
ஆ
இல்லை மேலதிகமான தகவல்களுக்கு எங்களோட தொடர்பு கொண்டு எங்களோட செய்ய விரும்புகிறவங்களும் இருப்பாங்க.
ஆ
அப்படி செய்தாங்கன்றாலும் கண்டிப்பாக கொண்டு வரோம், சரியாமாப்பா?
ஆ சரிம்மா, தங்கம்மா, நீங்கள் இவ்வளோ மிச்சம் பெரியவாம்மா.
ம் ஆமாப்பா, ஆமாம்மா, போயிட்டு வரோம் நாங்கள்
ஆ சரி.
ஆ போயிட்டு வாங்கம்மா.
போய். சரி, நாங்கள் இப்போ இந்த வீடியோ முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். அந்த வீடியோ சம்பந்தமான என்னவாப்பா?
அந்த என்ன என்ன செய்கிறம்மா நீங்கள் என்னவோ செஞ்சு பார்த்தா சரி கண்டிப்பாக.
ம் ம் சரி, ஓகே.
ஆ
நாங்கள் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கொள்கிறோம்.
ஆ
இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு உதவிகள் தேவை. உதவின்னு சொன்னால் வைத்தியசாலை செல்றதுக்கான உதவியும், அன்றாடம் அவங்க சாப்பாட்டுக்கு தேவையான உதவிகள் தான் அவங்களுக்கு தேவை. மேலதிகமான உதவிகள் உங்களுக்கு வீடோ டாய்லெட்டோ அதை இதை ஒன்றுமே தேவையில்லை. உங்களுக்கு முக்கியமாக வந்து அத்தியாவசியமாக வந்து சாப்பாடுக்கு தான் தே- உதவி தேவை.
சாப்பாடு. ஆ சாப்
கண்டிப்பாக மாதாந்தம் ஒரு பத்தாயிரம் பதினாயிரம் இருந்தாலும் போதும். அப்போ அந்த வகையில் உதவி செய்யக்கூடிய உறவுகள் முன் வந்து உதவி செய்யுங்க.
ம்
உங்களால் உதவி செய்ய முடியலையா, உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவுகள், உதவி செய்யக்கூடிய உங்களுடைய உறவுகளுக்கு இந்த வீடியோ பகிர்ந்து உதவி கிடைக்கிறதுக்கு ஒரு ஆதரவு தாங்க.
ம்
நிறைய பேர் ஆதரவு தந்து கொண்டிருக்கீங்க. அந்த வகையில் நிறைய உதவிகள் கிடைச்சி கொண்டிருக்குது.
ம்
அது நிறைய விமர்சனங்கள், நிறைய பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி அந்த வகையில் இன்னும் ஒரு வீடியோ சந்திப்போம்.
ம்
அஹ் போயிட்டு வரோம்.
ஆ போயிட்டு வாங்க.
அப்போ தங்கம்மா போயிட்டு வாங்கம்மா.
இன்னும் ஒரு ம் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
நாளை நாளைக்கு.
இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான்.
ஆ ஆ சரிம்மா.
பாய்.
ஆ.